வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க சின்ன பசங்களுக்கெல்லாம். சரின்னு அவனுங்களும் நீச்சல் கற்றுக்கிறேன்னு வந்து இந்த மாதிரி லீவு டைம் ஆனால் வந்து கிணத்துல வந்து இடுப்பில் வந்து கேன் கட்டிக்கின்னு வந்து குதிப்பானுங்க. அது மாதிரி சின்ன பசங்களாம் வந்து ஜாலியாக வந்து கிணத்துல குதித்து விளையாடுவோம். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு குதி ரெண்டு குதி வந்து குதிச்சுட்டு அப்புறம் வந்து கோயிலுக்கு போகிறேன்னு வந்து போயிட்டார் கிளம்பி. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு என்ன வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. நம்ம பசங்கள்லாம் வந்து நீச்சல் கற்றுக்கிறது தான் வந்து கேன் கட்டின்னு வந்து குதிக்கிறானுங்க சும்மா. அதே மாதிரி நல்லா வந்து நீச்சலும் அடிப்பானுங்க கேன் இல்லாதையும். அது வந்து ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி வந்து மொதல் நாள் குதிக்கிறதுனால கேன் கட்டின்னு வந்து குதிச்சானுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லாங் வீடியோ வந்து போட்டிருப்போம், மறக்காமல் நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இதான் எடுத்துன்னு வந்திருக்கிறோம். Okay, bye guys, see you, tata. இன்றைக்கான வீடியோ பார்த்தா முடிந்தது.